ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை கேளுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அன்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 20-12-2023 சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அற்புதமான பலன்களை அள்ளி கொடுத்தாலும் சனி பகவான் கண்டக சனியாக ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் வீண் வம்புகள் வீடு தேடி வரும் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சூரியனுக்கும் சனிக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படித்தான் இருக்கிறது. கண்டச்சனி கும்ப ராசியிலிருந்து சனியின் நேரடி பார்வை வேறு சிம்ம ராசியின் மீது விழுகிறது. இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் பார்வையும் கிடைப்பதால் தப்பித்தீர்கள். அடுத்த ஆண்டு ஏப்ரல் குரு ராசி மாறுகிறார். குருவின் பார்வையும் விலகுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியில் மீது விழுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்களாக பிரச்சனையை தேடி போகாமல் இருப்பது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எதையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். அதிகமாக கடன் வாங்கவோ பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்கவோ வேண்டாம். கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் கடக ராசிக்காரர்கள் கண்டச்சனியை கடந்து வந்து இருப்பார்கள். அவர்கள் பட்ட பாட்டை உங்களுக்கு பாடமாக கற்றுக் கொடுக்க நினைப்பார்கள். அதை கேட்காமல் போனால் சிம்ம ராசிக்காரர்கள் இப்படித்தான் இரத்த காயம் பட வேண்டியிருக்கும் என்று காமெடியாக உங்களிடம் பதில் கூறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி யோகமான கிரகம் இல்லை. இருந்தாலும் சனி பெயர்ச்சியால் சிலருக்கு அலுவலகத்தில் தலைமை பதவியை தேடித் தருவார். கண்டச்சனி காலத்தில் செவ்வாய், ராகு, குரு பகவானின் நட்சத்திரங்களில் சனி பயணிக்கிறார். இந்த காலத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில சாதக பாதகங்கள் ஏற்படும். 2024, 2025 ஆண்டுகளில் கண்டச்சனி காலத்தை கவனமாக கையாள வேண்டும். தொழில் கிரகம் சனி பகவானால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றம் மற்றும் இடம் மாற்றம் ஏற்படும். நல்ல வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்பவர்களுக்கு விசா கிடைக்கும். ஏழாம் வீட்டிற்கு உடையவன் ஏழில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் சசமகா யோகம் கிடைக்கும். திருமண தடைகளை தாண்டி நடைபெறும். கண்டசனி காலகட்டத்தில் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ கூடவே கூடாது. தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது. கடன்களை கட்டுக்குள் வைத்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் மன அமைதி உங்களுக்கு குறையும்.
உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டின் மீது சனி பார்வை விழுவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சுகளை பேச வேண்டாம். விட்டு கொடுத்து பேசுங்கள். இந்த காலகட்டத்தில் மௌன விரதம் இருப்பது மிகவும் நல்லது. இல்லாவிட்டால் வீண் வம்பு வழக்குகள் வீடு தேடி வரும். பெருமாளுக்கு சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாற்றி வணங்க சனியால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கும். திருநள்ளாறு, குச்சனூர், சென்னை பொழிச்சலூரில் உள்ள அகதீஸ்வரர் திருக்கோவில், வாலாஜாபேட்டையில் உள்ள பாதாள சொர்ண சனீஸ்வரர் ஆகிய சனியின் திருத்தலங்களுக்கு சென்று சனி சாந்தி ஹோமங்களை செய்யலாம். பைரவர் சனி பகவானின் குரு. சனியின் அன்பால் மகிழ்ந்தவர் பைரவர். பைரவரை வணங்க சனிதோஷம் நீங்கும். சனிக்கிழமைகளில் கால பைரவருக்கு வெள்ளை புது துணியில் மிளகை முடிச்சிட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். மாற்றுத்திறனாளிகள், நடக்க இயலாதவர்கள், பார்வையற்றவர்களுக்கும் வயதானவர்கள், ஆதரவற்றவர்களுக்கும் நீங்கள் உதவலாம். கால் இல்லாதவர்களுக்கு ஊன்றுகோல் தானம் தருவது நல்லது. முதியோருக்கு செருப்பு தானமாக கொடுக்கலாம். சனிக்கு உகந்த எல்லை தலைக்கு கீழே வைத்து உறங்கி காலை எழுந்து அந்த எல்லை புதிதாக வடித்த சாதத்துடன் கலந்து சனியின் வாகனமான காகத்திற்கு வைக்கலாம். சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நன்றாகவே குறையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தகவல் பிடித்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.